சமீப காலங்களாகவே சரவணா ஸ்டோர்ஸ் சம்பந்தமான செய்திகள் அடிக்கடி உலா வருகின்றன. முதலில் தன் கடை விளம்பரத்தில் தானே நடித்ததில் தொடங்கி இன்று வரை ஊடகங்களுக்கு அவ்வப்போது தீனி போட்டு வருகிறது சரவணா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் பற்றிய செய்திகள். ஹன்ஷிகா தமன்னாவுடன் தனது கடை விளம்பரத்தில் நடித்தபோது வந்த வாழ்வை பாருங்கள் என்று சமூக வலைத்தளங்களில் கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாக்கப்பட்டார். சிறிது காலம் ஓய்ந்திருந்த பின்னர் நயன்தாராவுடன் ஹீரோவாக நடிப்பதாக சில வதந்திகள் பரவின. இந்த நிலையில் தற்போது தனது மகள் திருமணத்தை ஆடம்பரமாக நடத்தியிருப்பது தமிழகத்தையே மலைக்க செய்துள்ளது. வழக்கமாக திருமணம் என்றாலே பெண்கள் முதலில் ஆசைப்படுவது விதவிதமான ஆடைகள், நகைகள்தான். எல்லா திருமணங்களிலும் மணப்பெண் அணிந்திருக்கும் உடைக்கும் நகைக்கும் தனி ஈர்ப்பு உள்ளது. சரவணா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் சரவணனின் மகள் தங்கத்தையே ஆடையாக அணிந்து ஜொலி ஜொலித்த புகைப்படம் இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. இவர் தனது மகள் திருமணத்தை சென்னையில் உள்ள பிரபல ஹோட்டலில் மிக பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளார். இந்த திருமண நிகழ்ச்சியில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் என்று பலர் கலந்து கொண்டார்கள். சரவணா ஸ்டோர்ஸ் விளம்பரத்தில் நடித்த ஹன்ஷிகாவும் இதில் கலந்து கொண்டார். மேலும் திருமண நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் ஒரு சேலை பரிசாக வழங்கப்பட்டது. தங்கம் கொண்டு தயார் செய்யப்பட்டுள்ள இந்த கவுனின் விலை ரூபாய் பதிமூன்று கோடி ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணத்தில் மாப்பிள்ளைக்கு ஹெலிகாப்டர் மற்றும் சிறிய ரக விமானம் பரிசாக வழங்கப்பட்டதாக பல ஊடகங்களில் செய்தி வெளியானது. ஆனால் உண்மையாக திருமண பரிசாக ரோல்ஸ் ராயல்ஸ் காரை தான் பரிசாக கொடுத்தார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.